டாக்டர், இவ்வளவு பிரச்சனைகளை தருது, அதுக்கு வெளிப்படையான சிம்டம்ஸ் இருக்குமா?
ஆரம்ப காலத்துல எப்படி இருக்கும்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடு சர்க்கரையா உடனடியா மாறினாலும் அந்த சர்க்கரையை உடனடியா குறைக்கக்கூடிய தன்மை உள்ள இன்சுலின் வந்து நல்ல அளவுல உடம்புல இருக்கும். நம்ம இன்சுலின் உற்பத்தி பண்ணக்கூடிய பீட்டா செல்னு சொல்லப்படுற ஒரு முக்கியமான செல் கிட்டத்தட்ட 10 மில்லியன்னு சொல்றோம். 10 மில்லியன்னா கனெக்ட் பண்ணீங்க, 10 மில்லியன்னா கிட்டத்தட்ட 1 கோடி செல்னு சொல்றாங்க. அவ்வளவு செல்லும் அவ்வளவு இன்சுலினை உற்பத்தி பண்ணும். ஸோ எவ்வளவுதான் மோசமான சாப்பாடு சாப்பிட்டாலும், எவ்வளவுதான் சர்க்கரை உச்சத்துக்கு போனாலும், ரத்தத்துல சர்க்கரையா நிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம போதுமான அளவுக்கு இன்சுலினை உடம்புல சுரந்துருவோம். அதனால அந்த இன்சுலின் நல்லா சுரந்து நல்ல ரத்த சர்க்கரையை குறைச்சிரும். ஸோ டயபெட்டிஸ்ங்கிறது நமக்கு சிம்டமா தெரியலனாலும் அந்த குறைஞ்ச சர்க்கரை உடம்புல கொழுப்பாதான் மாத்தும். ஸோ இந்த கொழுப்புங்கிறது எங்க போய் படியும்னா முதல்ல தோலுக்கு கீழே தான் படியும். அதனால எல்லாருக்கும் டயபெட்டிஸ்ன்னு வரணும்னு அவசியம் இல்லை. முதல்ல உடல் பருமன் தான் வரும். உடல் பருமன் எங்க வரும்னா முதல்ல தோலுக்கு கீழே தான் வரும். அதனால முதல்ல வெயிட் தான் விழும். இருக்கிறதுலயே பெரிய உறுப்பு உடம்புல வந்து தோல் தான்.
ஆர்கன்
ஸோ தோல் வந்து எவ்வளவு வேணா விரிஞ்சு கொடுக்கும். ஸோ நம்ம தோலுக்கு கீழே எவ்வளவு கொழுப்ப வேணா சேர்த்துக்கிட்டே போலாம்.
ஸ்டோர் பண்ணலாம்,
20ல இருந்து 25 பவுண்டுன்னு சொல்றான். கிட்டத்தட்ட 10 கிலோ கொழுப்ப ஒருத்தர் எக்ஸஸா சாப்பிட்டதுனால வந்த சர்க்கரைய அதுக்கு சீரா சுரந்த இன்சுலினால அந்த சர்க்கரையை கட்டுப்படுத்தி உடம்பால கிட்டத்தட்ட 10 கிலோ கொழுப்பு வரைக்கும் தோலுக்கு கீழே வெகு சாதாரணமா ஸ்டோர் பண்ணும், எந்தவித உடம்புல பாதிப்பே தெரியாம.
ஸ்டோர்.
சோ எப்ப இந்த எக்ஸ்ட்ரா கொழுப்போட வீரியம் நம்ம உடம்புல காட்ட ஆரம்பிக்கும்னா, நம்ம வயிறை சுத்தி, முன் வயிறை சுத்தி ஆண்களுக்கும், இடுப்பும் மார்பகத்தை சுத்தி பெண்களுக்கும் இந்த கொழுப்பு படிய ஆரம்பிக்கும் பொழுதுதான் இதோட முதல் பாதிப்பு ரொம்ப சாதாரணமான பிரச்சனை மாதிரி தெரியும். பிளட் சுகர் ஃபாஸ்டிங் 126 தாண்டறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். எல்லாருக்கும் 120 26 வந்துடாது உடனே. உடம்புல அவ்வளோ இன்சுலின் இருக்கு, அவ்வளோ இன்சுலின் சுரந்து சர்க்கரை ஏறக்கூடாது. ஆனா இன்சுலினோட பிரதானமான தன்மையே என்னன்னா, அது சர்க்கரையை குறைக்கிற ஹார்மோன் நினைச்சிட்டு இருக்காங்க. அது சர்க்கரையை குறைக்கிற ஹார்மோன் மட்டும் இல்ல, it is a anabolic hormone. உடம்புல செல்களை உற்பத்தி பண்ணும் ஹார்மோன். முக்கியமா என்னத்தை உற்பத்தி பண்ணும்னா எக்ஸ்ட்ரா எனர்ஜியை இந்த கொழுப்பாதான். ஸோ முதல்ல தோலுக்கு கீழே இருக்கிற கொழுப்பா ஒரு 10 கிலோவை அடக்கி வச்சுட்டு தான் நம்ம வயிறை சுத்தி ஆண்களுக்கும் இடுப்பை சுத்தி பெண்களுக்கும் அந்த கொழுப்பு உட்காரும். நம்ம வயிறை சுத்தியும் ஆண்களுக்கு, பெண்களுக்கு இடுப்பை சுத்தியும் வரக்கூடிய கொழுப்பின் அளவு பெருசாகும் போது, ஏன்னா அளவு பெருசாக அந்த அதோட முச்சக்கட்ட வால்ல இருந்து உடஞ்சிரும். பெரிலைப்பின் லேயர்னு சொல்லுவோம் டெக்னிக்கலா, அது தேவையில்லை. பட் சைஸ் பெருசாக ஆக அது உள்ள இருக்கக்கூடிய அமிலம் ரத்தத்துக்குள்ள வரும். ஏன் வயிறை சுத்தி இருக்கிற கொழுப்புக்கு மட்டும் இந்த பதில சொல்றோம் அப்படின்னா, அதுதான் நேரா நம்ம அங்க ட்ரெயின் ஆகிற கொழுப்பு எல்லாம் நேரா லிவருக்கு போகும். நம்ம பெருகுடலை சார்ந்து, ஏன்னா வயிறுங்கிறது பெருகுடல், வயிறு விசரல் ஃபேட்டே இதுதான்.
விசரல் ஃபேட்ன்றது தானே
விசரல் ஃபேட் வந்து என்னன்னா, விசரல் ஃபேட்டோட கழிவு வந்து நேரா லிவருக்கு போகுது.
லிவர்.
முதல்ல ஏர்லி ஃபேட்டி லிவர்னு வரும். டயபெட்டிஸ் வந்த பிற்பாடு வரீங்கன்னா you are already too late in the piece.
pre டயபெட்டிஸை தாண்டி
ப்ரீ டயபெட்டிஸுக்கும் முன்னாடியே ஃபேட்டி லிவர் வந்துடும். அதனால தான் நீங்க இப்பெல்லாம் யாருக்கு பார்த்தாலும் லிவர் ஃபேட் இருக்கும். ஆனா இன்னொன்னு சொல்லிடுறேன், லிவர் ஃபேட்டை கண்டுபிடிக்கிறது அல்ட்ராசவுண்ட்ல கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பிளட் ஒர்க்கப்ல ஏஎஸ்டி ஏஎல்டிங்கிற ரெண்டு என்சைம் 25 தாண்டிட்டாலே 40ன்னு ரெஃபரன்ஸ் ரேஞ்ச் இருக்கும். நிறைய நேரங்கள் என்ன சொல்லப்படுதுன்னா 25ல இருந்து 40 நார்மல் தான், ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுச்சு. அங்கதான் கூப்பிட்டு கொஞ்சம் மேல் வயிறில் செரிமானமாகும் சாப்பாடா சாப்பிடாம கொஞ்சம் கீழ் வயிறில் செரிமானமாகும், பெருகுடலில் செரிமானமாகும் சாப்பாடையும் கொஞ்சம் சாப்பிடணும்னு அட்வைஸ் பண்ணணும். இது அதனால கொஞ்சம் சாப்பாட்டு முறையை மாத்துறது முக்கியமான ஒரு பகுதியா நான் பாக்குறேன். குண்டா இருக்கிறவங்க ஹெல்த்தியா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா தோலுக்கு கீழே இருக்கிற கொழுப்பு 10 கிலோ வரைக்கும் போடலாம். சிலருக்கு 15 கிலோ போட்டாலும் இன்னும் ரத்த டெஸ்ட்ல எந்த மாற்றமும் வந்திருக்காது. அதே மாதிரி விசரல் ஃபேட், வயிறை சுற்றி நிறைய கொழுப்பு வச்சிருந்தாலும் அவங்களுக்கும் ரத்த டெஸ்ட்ல பெருமளவு மாற்றங்கள் வரத்துக்கே குறைஞ்சது 2ல இருந்து 20 வருஷம் கூட ஆகலாம். ஆனா இதுக்குள்ள என்ன சட்டிலா தெரியும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ்லன்னு பாத்தீங்கன்னா, சீக்கிரம் ஆம்பளை பசங்களுக்கு முடி கொட்டும், சீக்கிரமா இளநரை வரும், கேர்ள் சில்ட்ரனுக்கு நீர் கட்டி வரும், பிசிஓஎஸ் சொல்லுவாங்க, கொஞ்சம் பீரியட்ஸ் இர்ரெகுலர் ஆகும். ஆம்பளை பசங்களுக்கு கொஞ்சம் முகப்பரு அதிகமா வரலாம், இல்லைன்னா தோலுக்கு கீழே கருப்பு வரலாம், அகாந்தோசிஸ் நைக்ரியன்னு சொல்லுவோம். பட் தோலுக்கு கீழே கருப்பு வரலாம், இல்லைன்னா தோல் திக்காகலாம், தோல் வந்து கொஞ்சம் டோட் ஸ்கின் சொல்லுவோம், திக்காகும். அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆண் மலடு தன்மை பெண் மலடு தன்மையோட ஒரு முக்கியமான பகுதி பிசிஓஎஸ்ல வரும். அதனால்தான் பிசிஓஎஸ்ல பாத்தீங்கன்னா லேடி டாக்டர்ஸ் வந்து மெட்ஃபார்மின் கொடுப்பாங்க. ஆன்டி டயபெட்டிக் ட்ரக்கான மெட்ஃபார்மின் அதை வந்து பிசிஓஎஸ்ல கொடுப்பாங்க. ஏன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஓவர் கம் பண்றது. ஸோ இன்ஃபர்டிலிட்டியில ஆரம்பிச்சு மைட்டோகாண்ட்ரியல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் குறையறதுல இருந்து hypertension, stroke, heart attack, இதுவும் ஒரு ஸ்பெக்ட்ரம். கேன்சர் வரைக்கும், சாலிட் டியூமர் செல் கேன்சர், பெருகுடல் கேன்சர், பிரஸ்ட் கேன்சர் வரைக்கும் it's a continuum of diseases தான் சொல்றோம். ஸோ இது வந்து 2 வருடத்திலிருந்து 20 வருடம் கூட ஆகலாம். அதனால தான் நிறைய பேர் வந்து ரொம்ப மெத்தனமா பதில் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க இன்னும் அதை பெருமளவு அதுல பாதிப்பு வராத வரைக்கும், அவங்களுக்கு அதோட வீரியம் தெரியாத வரைக்கும், இந்த மெட்டபாலிக்கலி ஹெல்த்தி ஒபீஸ்னு சொல்லுவோம், எம்ஹெச்ஓஸ்னு சொல்லுவோம். குண்டா இருப்பாங்க, ஆனா பிளட் டெஸ்ட் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்ட்லி நார்மலா இருக்கும். Because they have been blessed with good genes. அவங்க அப்பா அம்மா வந்து நல்ல மரபணு வச்சிருந்திருப்பாங்க. அதனால அவங்க முடிஞ்ச வரைக்கும் அபியூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த ஜெனரேஷன். அதான் சொல்லுவேன், if you have to live long, choose your parents வெல்னு சொல்லுவோம். ஏன்னா if your parents live long, you are likely to live very long. Unless you really make an effort to abuse your genes, you are good. You are good to go till you develop the first complication. அந்த ஃபர்ஸ்ட் காம்ப்ளிகேஷன் டெவலப் பண்றதுக்கு 2 வருடத்திலிருந்து 20 வருடம் கூட ஆகலாம். poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.